சண்டையும் ரகலையும் அதிகமாயிட்டே போகுதா? அது ஏமா கேக்குறீங்க? கண்மணியும் அப்படிதான் இருக்கா, பாபுவும் அவளுக்கு மேலதான் இருக்கான். ஒத்துருக்கு ஒத்துரு கொஞ்சமாவது அடங்கி போனாதானே ஒத்துமையா இருக்கும். அந்த ஒத்துமை எப்போ ஏற்பட போகுது? அவர் மனசுல எப்பதான் நிம்மதி பிறக்க போகுது? பாருங்க, தகராறு எல்லாம் அவங்க ரெண்டு பேருக்குள்ளதானே தவிர நானும் அன்னமும் கண்மணி கிட்ட எப்பவும் போலதான் அன்பா பிரேமா பழகுறோம். அவளும் எங்க கிட்ட அப்படிதான் இருக்கா. நீங்க எங்களை ஏதாவது தப்பா? நீங்க என்னங்க இப்படி ஒரு பொண்ணை குடும்பத்துக்கு லாய்க்கு இல்லாம வளர்த்து வச்சிருக்காளேன்னு நீங்க என்ன எங்க தப்பா நினைக்க போறீங்களோ நான் பயந்துகிட்டு இருக்கேன். நீங்க ஏன் அப்படி நினைக்கிறீங்க? கண்மணி வாழ்க்கப்பட்ட இடத்துலதான் குத்தமே தவிர வளர்ந்த இடத்துல எந்த குத்தமும் இல்லைன்னு எனக்கு நல்லா தெரியும். எப்படி இருந்த பொண்ணு என்னமா மாறி இருக்கிறான்னு நினைக்கிறப்போ எனக்கே ஆச்சரியமா தான் இருக்கு. வாங்க கண்மணியை பார்த்து பேசிட்டு போலாம். அவளை என்னங்க பாக்குறது? நான் எதையாவது கேட்டா பிடிக்காத புருஷனை எதுக்காக கட்டி வச்சீங்கன்னு என்னையே கேட்பா. நான் வரேங்க.
சரதா, இங்க ஏற்கனவே பிசாசு, இதுல வேற அம்மா அடிக்கடி வந்து சாம்பிராணி போட்டு போறாப்புல இருக்கு.
ஆமா ஆமா, அவங்க வாங்கி வச்ச சாம்பிராணி எல்லாம் தீந்து போச்சு. அக்கறை இருந்தா இன்னும் 2 வீச வாங்கி வைங்க. அவங்க வரும்போதெல்லாம் எனக்கு போடுவாங்க. நான் இப்படியே ஆடிக்கிட்டே இருப்பேன்.
அம்மா ஒன்னே ஒண்ணு கெஞ்சி கேக்குறேன், எதிர்த்து பேசாம இருக்க உங்களால முடியாதா?
எதிர்த்து பேசாத அளவுக்கு நீங்களும் வார்த்தைகளை அளந்து விடணும். அம்மா அம்மா சீக்கிரம் வாயே.
ஏ
ஆபீஸ்ல இருந்து வந்ததும் அண்ணன் கண்மணியோட சண்டை போட்டுக்கிட்டு இருக்காமா.
பகவானே, இதுகளோட நான் என்னத்தை செஞ்சு தொலைவேன்?
இப்போ நீ நடக்கிறனுடைய அடிப்படை நோக்கம் என்ன? இந்த வீட்டை நீ வைக்கிறதா சட்டம் நினைச்சிட்டு இருக்கிறியா?
இல்லையே, நீங்க போடுற சட்டத்துக்கெல்லாம் கட்டுப்பட முடியாதுன்னு தான் நினைச்சிட்டு
என்ன சொன்ன?
கேட்டா வரும்போதே அவகிட்ட மல்லுக்கு நிக்கணும்னு வரிஞ்சு கட்டிக்கிட்டு வரியா?
நான் ஒண்ணும் வரைஞ்சு கட்டிட்டு வரல, வாயை மூடிட்டு தான் வந்தேன்.
வாயை மூடிக்கிட்டு வந்தா தான் வம்பே கிடையாது.
பிறகு எப்படி வந்தேன்?
உங்கள்கிட்ட பேசல, கேளுங்க. நம்ம வீட்டுல ஒரு நாளைக்கு குறைஞ்சது 10 சண்டையாவது நடக்குது இல்லையா?
பத்தா பொழுதா பொழுதானிக்கு அதுதானே
இருக்கட்டும். என்னைக்காவது இவரை பெத்த உங்களை பத்தியோ உங்களை பெத்த உங்க அம்மா அப்பாவை பத்தியோ ஒரு வார்த்தை நான் உண்டா? இவர் ஏன் எதுக்கெடுத்தாலும் எங்க பரம்பரையவே எடுத்துக்கிட்டு இருக்காரு? பெத்தவங்களை பத்தி பேசுனா பொண்ணா பிறந்தவ ஏவத்தை பொறுத்துக்கிட்டு இருப்பா? சொல்லுங்க சொல்லுங்க.
என்ன சொன்ன? என்ன சொன்ன?
தள்ளி நில்ற.
அடடா, ஏன் இப்படி பயப்படுறீங்க? சொல்லுங்க. சொல்லுங்க.
பொண்ணா பிறந்தவன் சொன்னியே, பொன் வர்க்கத்துல நீ சேர்ந்துட்டியா?
ஏன் தேவரீர் ஆண் வர்க்கத்துல தானே சேர்ந்திருக்கீங்க?
என்ன சொன்ன நீ? என்ன சொன்ன? சொல்லுமா நீ. என்ன என்ன? அம்மா அம்மா, நான் எப்பவாவது ஒண்ணு
போ
அவளை தம்மா.
போ
அம்மா
போடா.
நீ போம்மா, நான் வர்றேம்மா.
ஏண்டா இருக்க ஏண்டா என்னடா இது?
அம்மா, நான் அங்கேயே காலில் விழுந்துடலான்னு தாம்மா நினைச்சேன். அவ வீக்கா நினைச்சுக்கோளேன்னு தாம்மா இங்க வந்து நான். அம்மா, ஏம்மா இப்படி தேம்பி தேம்பி அழுகிறேன்? நான் தான் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டேனம்மா. அம்மா அழாதம்மா, நான் உன்னை வேணும்னு அடிப்பேனாம்மா.
அடச்சி உட்கார்ற.
என்ன மன்னிச்சுட்டியம்மா?
வேண்டா, என் பிள்ளை என்ன அடிக்காம வேற யாரா என்ன தொட முடியும்? இனிமே அதை மறந்துரு.
சரிம்மா, ரெண்டு பேருமே மறந்துடலாமாம்மா?
அட விட்றா அண்ணா. ஆமா, நீயும் உன் பொண்டாட்டியும் கீரை கடைக்கு எதிர்கடை வச்சுக்கிட்டு இருந்தா முடிவு என்னடா ஆகுறது?
அவதானமா முதல்ல கடையை வைக்கிறான்.
அடா, அவ வச்சா வச்சுட்டு போறா. இனிமே நான் சொல்ற மாதிரி நீ கேக்குறியா?
கேக்குறம்மா.
இனிமே அவ எப்படி கோச்சுக்கிட்டாலும் என்னமா நடந்தாலும் நீ பொறுமையா இருக்கணுங்கிற வைராக்கியத்துல இரு.
சரிம்மா, இனிமே அவ இருக்கிற திசை பக்கம் கூட திரும்பி பார்க்க மாட்டேன்.
டே டே டே, அதுவும் தப்புடா.
அதுவும் தப்புங்கிற இதுவும் தப்புங்கிற பிறகு எப்படி தாமா நடந்துக்கிறது?
டேய், நீயா வலுவுல போய் என்ன ஏது எப்படி இருக்கே அப்படின்னு அன்பா ஆசையா பழகணும்டா.
சரிம்மா, இப்ப எனக்கு புரிஞ்சு போச்சுமா.
என்னடா
அதாவது உன் காலில் விழுந்த மாதிரி அவ காலில் போய் விழுந்துடுறான்னு சொல்றேன். விழுந்துடுறம்மா நீ சொல்லும் போது.
நான் அப்படி சொல்லுவேனா? மாதருக்கு இதம்னு சொல்லுவாங்க.
ஐயோ, அது இவளுக்கு சொல்லலம்மா.
டேய்
ஆமாம்மா, இவளுக்கே தான்.
என்ன இது திருக்கூத்து ராஜ பாட்டு மாதிரி வர்ணனையும் பாட்டும் கேட்க கொஞ்சம் கூட சகிக்கல.
அதாவது கண்மணி, உங்ககிட்ட ஒரு முக்கியமான காரியம் சாதிக்க வேண்டியிருக்குது, அதை பின்னால சொல்றேன். இனிமே நீ என்ன கோபிச்சாலும் சரி, திட்டினாலும் சரி, அடிச்சாலும் சரி, நான் உன்னை திருப்பி கோபிக்கிறது இல்லை. அன்பா ஆசையா பழகிறதுன்னு சபதம், அதாவது சூடு வைத்து விட்டேன். ஏன்னா
ஏன்னா ஏன்னாங்கிற அந்த கேள்வி எல்லாம் இங்க வேண்டாம். என் உடம்பு மனசு ஒரே எரிச்சலா இருக்குது. சொல்ல வந்ததை சொல்லிட்டு போங்க.
அதாவது கண்மணி, நாம ரெண்டு பேருமா சேர்ந்து எங்கேயாவது போயிட்டு வருவோமா?
எங்க
எங்க? அது கடற்கரை, கடைவீதி, சினிமா.
சினிமாவா?
இல்ல, நீ சொல்ற சினிமாவுக்கே போகலான்னு சொல்ல வந்தேன். இங்கிலீஷ் பிக்சருக்கு போவோமா? ஏன்னா அங்க போய் ஒண்ணும் புரியாட்டா கூட அந்த இடத்துல போய் உட்கார்ந்துட்டு வர்றது கௌரவம்னு ரொம்ப பேர் போறாங்க. நம்மளும் சினிமா.
வர்றேன், அதான் வர்றேன்னு சொல்லிட்டுனே, இன்னும் ஏன் நின்னுட்டு இருக்கீங்க?
டே டே டே, நான் சொன்ன வழி சரியா போச்சுல்ல?
என்ன வழி சரியா போச்சு?
அவன் கூட சினிமாக்கு வர்றேன்னு ஒத்துக்கிட்டாளா இல்லையா?
ஒத்துக்கிட்டா வர்றாங்கன்னு ஆசையா ஒத்துக்கிட்டாளா? வர்றேன், நாளை கவனிக்க நீ.
ஆமாண்டா, இன்னைக்கு அப்படிதான் சொல்லுவா, நாளைக்கு பிரியமா சொல்லுவா, அடுத்த நாள் அவளே வந்து உன்னை கூப்பிடுவா.
அப்படி
நாங்க பார்த்து என்ன செய்யறது? உங்க வீட்டுக்காரர் பார்த்தாருன்னா.
சரி சரி, உங்க அண்ணா வந்துருவா, போய் டிஃபன் காஃபி எடுத்து போய் வா வா வா.
வா வா, புறப்படு புறப்படு.
எங்கம்மா புறப்பட? இப்பதானே வந்தேன்.
டேய், கண்மணி ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு உன் கூட சினிமா போறதுக்காக ரெடியா இருக்கா. அவங்க அப்பா கார் கூட கொண்டிருக்கா. போய் முகத்தை அலம்பிட்டு ட்ரெஸ்.
அதெல்லாம் இந்த லட்சணம் போதும் சினிமாவுக்கு போறதுக்கு.
நீ ஏண்டா முருங்கை மரத்துல ஏறுற? இவ்வளவு நேரம் பாடுபட்டு அவளை இறக்கி வச்சாச்சு. போடா.
சீக்கிரம் போண்ணா. அம்மா, என் கவலையெல்லாம் தீர்ந்து போச்சு. நான் நினைச்சது நடந்துடுச்சம்மா. இனிமே நான் நிம்மதியா இருப்பேன்.
நான் ரெடிமா. மகாராணி சிங்காரமணி ரெடி ஆயாச்சா?
டேய், அவ நல்லவதாண்டா, நீ தாண்டா அவளை கெடுக்கிற. இங்க என்ன கேக்குறது, போய் அங்க கேள.
புறப்பட்டாச்சா?
நான் ரெடியா இருக்கேன்னு சொல்லுங்க சார். ஏன் நின்றுட்டு இருக்கீங்க?
ஐயோ ஐயோ ஐயோ, இந்த காட்சியை பார்க்கத்தானே நான் இத்தனை நாள் தவம் கிடந்தேன். இந்த நிலை சம்பந்தம் இல்லாம போயிட்டாங்களே.
சும்மா இருமா நீ வேற.
புறப்படுங்க புறப்படுங்க.
எப்படி புறப்படுறது? சினிமா கோட்டாக்கார எனக்கு மாமனாரா? சில்க் சட்டையை பார்த்தோன்னு உள்ள விடுறதுக்கு காசு விடுமா டிக்கெட் வாங்குறதுக்கு?
பணம் எல்லாம் எங்கிட்ட இருக்குது, வர சொல்லுங்க. இங்க குடும்பம் நடக்கிற லட்சணம் தான் ஊரு ஊரா தெரியுமே. இதுல ஜோடியா உட்காந்து சினிமா பார்க்கணுமா? கன்றாவி. இன்னொரு நாளைக்கு போலாம். டிரைவர், நம்ம வீட்டு கார் எடு.
கண்மணி, கொஞ்சம் உள்ள வந்துட்டு போறியா?
எதுக்கு?
சும்மா ஒரு நிமிஷம் என்னன்னு கேட்டு போயிடு.
எங்க வீட்டுல ரொம்ப முக்கியமான வேலை இருக்குது, நான் கொஞ்சம் போயிட்டு வந்துடுறேன்.
போ, நான் போவேன்னு சொல்ல வந்து என்னன்னு கேட்டு போடு, ஒரே ஒரு வார்த்தை. கண்மணி, டிரைவர் கேவலமா உனக்கே எல்லாம் இருக்கா? பயம் போது போதும் பார்த்தா ரொம்ப தலை மேல போற நீ பணக்கார திமிருடைய எல்லை எனக்கு காட்டுறியா?
அடே அடே அடே, போகும்போது நல்ல கண்ணடா போனீங்க, இப்ப என்னடா வந்துருச்சு?
சும்மா இருமா. அவ என்ன புருஷனா கூட இல்லம்மா, மனுஷனா கூட மதிக்க மாட்டேங்கிறா. அந்த டிரைவர் அவன் மூஞ்சிய பாத்திருக்கியாமா? அவன் முன்னால என்ன அவமானப்படுத்துறாமா? இன்னமா நான் பொறுமையா இருக்கிறது?
என்னடா என்னம்மா இதெல்லாம்?
அத்தை, நான் செஞ்சது தப்புதான். இருந்தாலும் உங்க மகன் இவ்வளவு தூரம் அடிச்சிருக்க கூடாது, கொஞ்சம் குறைச்சிருந்திருக்கலாம். அத்தை, எனக்கு மனசு நம்ம கொஞ்சம் கூட சரியில்லை. நான் எங்க வீட்டுக்கு போயிட்டு வரேன்.
கண்மணி கண்மணி,
எங்கம்மா போற? எங்க போற?
என்னடா இது? சீமா வீட்டை பொண்ணு இப்படி அடிச்சு அனுப்பலாமாடா?
அடிக்கிறதாவது நீ மட்டும் ஒரு நிமிஷம் பொறுத்து வந்திருந்த சதா சதையா பிச்சு பிச்சு போட்டுருவ தெரியுமா உனக்கு? என்ன தேக்கா கொண்டு வா போ.
எதுக்குடா?
இத்தோட தலையை முழுகிறேன்.
எம்மா, புருஷன் பொண்டாட்டி வாழ்க்கையெல்லாம் இப்படித்தான் இருக்குமா? எம்மம்மா,
நான் இவ்வளவு நேரமா பேசிக்கிட்டே இருக்கேன், கேட்டுக்கிட்டு பேசாம நிக்கிறீங்களே. நான் உங்ககிட்ட சொன்னதை விட நிலைமை இப்ப ரொம்ப மோசமா இருக்கு. எனக்கு கை நீட்டி அடிக்கிற அளவுக்கு வந்துட்டார். இனிமே என்னால் அடி வாங்க முடியாது. சீக்கிரமா ஒரு முடிவுக்கு வந்தே தீரணும். நீங்க என்ன சொல்றீங்க?
நான் என்னத்தை சொல்றது கண்மணி, நீ சொல்ற விஷயத்தை நினைக்கிறதுக்கே பயங்கரமா இருக்கு. இத பகிரங்கமா செய்யறதுன்னா
பயப்படுறீங்களா?
பயப்படாமல் முடியுமா கண்மணி?
என்னங்க இது, பெண்ணா பிறந்தவ நான் துணிஞ்சு இறங்குறேன்னு சொல்றேன், நீங்க இப்படி நடுங்குறீங்களே.
இத பார், நீ என்ன பத்தி யோசிக்காத. உன் சந்தோஷத்துக்காக நீ என்ன சொன்னாலும் நான் கேட்க தயார். ஆனா இந்த விஷயம் உங்க அப்பாவுக்கு தெரிஞ்சா
தெரிஞ்சா என்ன தெரிய வைப்போம்.
அவர் சாதாரணமா சம்மதிப்பாரா?
சொல்ற விதமா எடுத்து சொன்னா தானா சம்மதிக்கிறாரு.
அது சரி, இத கேட்ட உடனே அவர் கோவப்படாம இருந்தாலே பெருசுன்னு நான் நினைக்கிறேன்.
கோவப்படாம கேட்கக்கூடிய விஷயத்தையா நீங்க சொல்றீங்க?
என்ன மாமா, கண்மணியின் வாழ்க்கையில சந்தோஷம் ஏற்படணுங்கிற ஆசையே உங்களுக்கு இல்லையா?
சம்பத், நீ இதுல சம்பந்தப்பட்டிருக்கிறதுனால நான் எதையும் பேச முடியாம தவிக்கிறேன். என் பொண்ணு சந்தோஷத்துக்காக நான் சகலத்துக்கும் தலையாட்ட முடியுமா? இத பாருப்பா, இதோட முடிஞ்சு போறது இல்ல. அதுக்கப்புறமும் நாம தொடர்ந்து இந்த உலகத்துல வாழமில்ல. அதை மனசுல வச்சுட்டு பேசு.
என்ன மாமா நீங்க கூட உலகம் உலகம்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க? இப்பதான் விவாகரத்தை பத்தியும் மறுமணத்தை பத்தியும் மேடை தவறாம பேசிக்கிட்டு இருக்காங்களே.
அடே அப்பா, இந்த காரியத்தை நாம செஞ்சிட்டோம்னா இதை பத்தி பேசணும் தாண்டா முதல்ல எழுத்துக்குவான்.
மாமா, எந்த விஷயத்தையும் ஆதரிக்கிற கூட்டம் ஒண்ணு, எதிர்க்கிற கூட்டம் ஒண்ணு இருந்துகிட்டு தான் இருக்குது. நாம ஆதரிக்கிற கூட்டத்திலேயே ஒருத்தரா இருப்போமே.
என்னமாப்பா இந்த விஷயத்துக்கு நீங்க இவ்வளவு தூரம் சிந்திக்கிறது எனக்கே ஆச்சரியமா இருக்கு.
இல்லம்மா, என் பொண்ணு எப்படி இந்த முடிவுக்கு வந்துடுச்சுன்னு நானே ஆச்சரியப்படுறேன்.
அப்பா, இப்ப நீங்க சம்மதிக்கிறீங்களா இல்லையா?
இதை பாரும்மா, நான் சம்மதிக்கிறதோ வேண்டாமங்கிறதோ இது வரைக்கும் எனக்கு சரி வரல. அதனால உங்களுக்கு என்ன சரின்னு தோணுதோ அதை செய்யுங்க. ஆனா இந்த விஷயத்தை நான் ஒப்புக்கொள்ளதான் கொஞ்சம் யோசிக்கிறேனே தவிர நிச்சயமா எதிர்க்க மாட்டேன்.
அது போதும்பா எனக்கு.
சரி சரி.
அப்பா, சரி பாதி சக்சஸ்.
என்னங்க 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 இது? என்ன விஷயம்? ஏன் இப்படி வர்றீங்க? என் நிலைமை உங்களுக்கு தெரியாதா? ஒரு பணக்கார வீட்டு பொண்ணு மருமகளா வச்சுக்க எனக்கு யோகியதை இல்லைன்னு ஊராரெல்லாம் காரி துப்புறாங்கம்மா. தயவு செய்து கண்மணி இப்பவே என் கூட அனுப்பிச்சு வைங்க. ஊரார் பேசுறது எனக்கு மட்டும் தெரியாதாம்மா. இந்த விஷயமா தான் கண்மணிக்கு புத்திமதி சொல்லிட்டு இருக்காங்க எங்க சொந்தக்காரங்க எல்லாம்.
கண்மணி, ஆம்பளைங்க 50 வருஷம் பொண்டாட்டிக்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு பிரிஞ்சிருந்தா கூட அந்த உலகம் ஒண்ணும் சொல்லாது.
ஆனா பொண்டாட்டி புருஷனோட சண்டை போட்டுக்கிட்டு 3 நாள் பிரிஞ்சிருந்தா போதும், அங்க பார்த்தேன் இங்க பார்த்தேன், இங்க நின்னா அங்க நின்னா, ரோட்ல நின்னா தெருவுல நின்னா, மினுக்குனா குலுக்குனா சிரிச்சா அப்படின்னு இந்த உலகத்தையே நிர்தூளி பண்ணிடுவாங்கம்மா.
அதுலயும் நீ சின்ன சிறுசு, புருஷனை விட்டு பிரிஞ்சு வந்து 3 மாசம் ஆச்சு, இப்படி இருக்கலாமா?
அதுலயும் நீ படிச்ச பொண்ணு, நானும் தெரிஞ்சவா, பெரிய குடும்பத்தை சேர்ந்தவா, புருஷன் என்னதான் அயோக்கியத்தனம் பண்ணாலும் கூட நீ பொண்டாட்டி அளவா வெளியில எப்படி வரலாம்? நீ நடந்துக்கிறவர் மாதிரி நடந்துக்கிட்டா புருஷன் நாய் மாதிரி பின்னாடி சுத்த மாட்டா. என் பொண்டாட்டி கூட ஆரம்பத்துல ஒரு மாதிரியா இருந்தா, அடிச்ச மிதிச்ச ஒண்ணுமே நடக்கல. அப்புறம் நான் நடந்துக்கிற மாதிரி நடந்துக்கிட்டு அப்புறம் அவன் பின்னாடி நடந்தா, அது மாதிரி நீ என்னடி இது?
அவ போய் ரொம்ப நேரம் ஆச்சே.
பாரையா, என்னையாவா என்னையாவா?
என்னையா
ஐயா, இத்தனை பேரும் நாங்க வேலை வெட்டிலாம் விட்டுவிட்டு இங்க வந்து தொண்டை தண்ணி ஓ கத்திக்கிட்டு இருக்கிறோம். உன் மகன் காதிலே வாங்க போயிட்டாளே. இல்ல நான் தான் கேக்குறேன், ஒரு பொட்டை குட்டிக்கு இவ்வளவு இடம் கொடுக்கலாமான்னு கேக்குறேன்.
நான் சொல்லி சொல்லி அடுத்து போதே உங்களெல்லாம் வர வச்சேன்.
என்னய்யா சொல்றா?
சொல்றாளா? கேக்குறா ஐயா.
என்ன கேக்குறான்னு கேக்குறேன்.
எனக்கு பிடிக்காத புருஷன் ஏன் கட்டி வச்சீங்கன்னு கேக்குறான்.
அதை காட்டுக்கிட்டு நீ சும்மா இருக்கிறாவா?
பதில் சொல்லு கொடு, நான் போய் கேட்கிறேன்.
பதிலா யோசிப்போம்.
அதை செய்வோம்.
வாமா, வா வா வா. வீட்டுல எல்லாம் சௌக்கியமா?
சௌக்கியமா இருக்காங்க சார்.
ஏன் என்னவா?
என்னவா நடைய பத்தியா? நட மாறி போச்சு. என்ன சும்மா இருக்கு? நட மட்டுமா, நகையும் மாறி போச்சு. அப்ப மட்டும் போய் கழுத்துல காது எல்லாம் காட்டு மண்ணாடி மாதிரி போட்டு வந்து நிக்கிறான்.
சும்மா அவ காதுல விழ போகுது.
ஆமா, இங்க இருந்தா நான் ஏதாவது பேசிட்டு தான் இருப்பேன், அவ காதுல விடத்தான் செய்யும். நான் வெளியில வேணா போயிடுறேன், யாராவது ஒரு பையன் அனுப்புறேன், தூங்கிட்டான்னா சொல்லி அனுப்பு. அவன் தூங்கினதுக்கு அப்புறம் நான் வந்து இன்னும் என்ன மாறி இருக்கா நான் சொல்றேன், நடையில கண்டுபிடிப்பேன். நான்
வணக்கம் மாமா.
வாப்பா, போன காரியம் என்ன ஆச்சு?
சக்சஸ். யார் யார்கிட்ட எப்படி எப்படி சொல்லணுமோ அப்படி சொல்லி எல்லாரையும் ஒரு வழியா சம்மதிக்க வச்சுட்டேன். ஆனா முக்கியமான ஆளுகிட்ட தான் கொஞ்சம் தகராறு இருக்கு. நீங்களும் கண்மணியும் ஒரு முறை நேர்ல வந்து சொல்லிட்டீங்கன்னா விஷயம் பக்காவா முடிஞ்சிடும்.
சரி போவோம். எப்ப போறதுன்னு சொல்ற. அப்புறம் முதல்ல நீ கண்மணிகிட்ட போய் நடந்தெல்லாம் சொல்லு. அவ என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தவிச்சிட்டு இருக்கா. போ.
சரி மாமா. கண்மணி
வாங்க வாங்க. உங்க வரவுக்காக நான் ஒவ்வொரு வினாடி எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன்.
உனக்கு தூக்கமே வராதுன்னு எனக்கு தெரியுமே. நாம போட்ட திட்டம் எல்லாம்.
வாங்க உள்ள போய் பேசுவோம்.
கண்மணிக்கு சொந்தக்காரங்கடா.
சொந்தக்காரங்கன்னா அவங்க வீட்டுல, நம்ம வீட்டுல வந்து இவ்வளவு பெரிய இடம் இருக்கும்போது ரூமுக்குள்ள போய் தனியா என்ன பேச்சுன்னு கேட்கிறேன்.
ஏண்டா, கண்மணி உனக்கு பொண்டாட்டி ஆனதுனால அவங்க சொந்தக்காரங்க யாரும் இங்க வரக்கூடாது பேசக்கூடாதுன்னு ஏதாவது சட்டமா?
ஆமா, சட்டம் தான்.
நான் வரட்டுமா?
போயிட்டு வாங்க. உங்களையும் உங்க லெட்டரையும் நான் ஒவ்வொரு நிமிஷமும் எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பேன்.
அப்ப நான் போன உடனே மறந்துடுவேன்னு நினைச்சியா? நாம நினைச்சது சீக்கிரம் நடக்கணுங்கிற ஆசையாக்குற எனக்கு மட்டும் இல்லையா என்ன? நான் வரட்டுமா?
ஓய்.
அவன் பேசின பேச்சுக்கு அர்த்தம் புரியுதா உனக்கு?
உனக்கு தெரிஞ்ச அர்த்தம் தான் சொல்ல கேப்போம்.
சரியா போச்சு. இந்த உலகத்துல எனக்கு யாருமே விரோதி கிடையாதுமா, நீயே தான். பொறுமையாடுறா பொறுமையாடுறான்னு மட்டம் தட்டி வைக்கிற பாரு. திடீர்னு எனக்கு ஒரு நாளைக்கு அப்படியே வீராவேசம் வந்து அதனால ஏதாவது நடந்து நான் தூக்கு மேடைக்கு போனா தான் நீ நிம்மதியா இருக்க போற.
சரி, அப்படி நடக்காம இருக்கிறதுக்கு நான் என்ன செய்யணும் சொல்லு?
அப்படி கேளுமா, அப்படி கேளு. நான் கோவிச்சுக்கிட்டு அப்படி நெருப்பு பொறி பறக்கிற மாதிரி வர்றேன் பாரு. கரெக்டா மகனே, இன்னும் கொஞ்சம் கோவிச்சுக்கிட்டான், கோவிச்சு எங்க அப்படின்னு டெவலப் பண்ணி விடு. என்ன லெட்டர் அது?
இதெல்லாம் என் சொந்த விஷயம்.
சொந்த விஷயம்னா என்ன கண்டது ஏன் மறைக்கிற?
அதுக்கு பேரு தான் சொந்த விஷயம்.
போஸ்ட்மேன், போஸ்ட்மேன், இனிமே எங்க வீட்டுக்கு வர்ற கடிதங்களை என்ன தவிர வேற யார்கிட்டையும் கொடுக்காதீங்க.
அடாடாடாடா, என்னையா அது பெரிய சங்கடமா போச்சு. அந்த மாதிரி எது வந்தாலும் என்ன தவிர வேற யார்கிட்டையும் கொடுக்க வேணாம்னு சொல்றாங்க. நீங்க அதையே சொல்றீங்க. ரெண்டு பேருக்கும் பொதுவா உங்க வீட்டுல போட்டுறேன், யார் வேணாலும் எடுத்துட்டு போங்க.
என்ன தவிர யார்கிட்டையும் கொடுக்காதேங்கிற வார்த்தை அவ சொன்னாளா?
யாருன்னா நானாவா சொல்றேன்? இதான் என் டியூட்டியா?
டாலர்ல இருக்கிற உரிமை யாருடையது?
சொல்ல முடியாது,
விட அந்த டாலரை.
விட மாட்டேன்.
விட மாட்டேன், விட மாட்டேன். விடுறேன் இல்லையா? கொலை பண்ணிடுற, விடு.
செத்தாலும் சரி நான் விட முடியாது,
விட மாட்டேன். விடு.
முடியாது, விட மாட்டேன், மாட்டேன்,
கையெடு, விடு. எடுங்க. சொன்ன கேளு. கண்மணி, கையெடு.
முடியாது.
எடு. எடுக்கிற இல்லையா? கை போடும்.
பரவாயில்ல.
கண்மணி,
அம்மா, அம்மா,
என்னம்மா?
அங்க என்னம்மா சத்தம்?
விடு.
முடியாது,
கையெடு. சொன்ன கேளு.
எடுக்க மாட்டேன், முடியாது,
என்ன மாட்டேன்? சொன்ன கேளு. கை போடும்.
பரவாயில்ல, முடியாது.
கண்மணி, கண்மணி.
மனுஷனா நீ?
கரெக்டுமா, கரெக்ட். இனிமே நான் மனுஷன் சொல்லிக்கிறதுக்கு யோக்கியதே கிடையாது. அவர் டாலர் போட்டிருக்காமா, அதுல எவனுடைய உருவமா இருக்குது. அந்த உருவத்தை பார்த்து நான் ஏங்குறேன், துடிக்கிறேன், தவிக்கிறேன், புலம்புறமா.
என்னடா சொன்ன? அவர் சொல்றது உண்மைதான். இந்த டாலர்ல ஒருத்தருடைய உருவம் இருக்கு. அதை நான் பார்த்து பார்த்து அழுதுகிட்டு தான் இருக்கு.
என்னம்மா சொல்றேன்? இப்ப என்ன சொல்றேன்? உன்னால இப்ப எப்படி பேச முடியும்? அதனால தெரியாது. விடியறதுக்குள்ள இந்த வீட்டை விட்டு வெளியில போயாகணும். இல்ல உன் பிள்ளைய குலகாரனாத்த நீ பாப்ப.
அத்தை, நான் எங்க வீட்டுக்கு போறேன்.
கொஞ்சம் இருமா, விடிஞ்சதும் நானே கொண்டு போய் விட்டுடுறேன். தயவு செய்து எனக்காக இப்ப நீ இங்கேயே இரு.
அட கடவுளே, இந்த ஆணையும் பெண்ணையும் படிச்சு எதுக்குதான் அவங்களுக்கு புருஷன் பொண்டாட்ட ஆகலையோ?